வணக்கம் உறவுகளே, இது தமிழ் கவியுலகு வலையொலி. நான் முத்துக்குமரன். இந்த பதிவு சமீபத்தில் நான் படித்த ஒரு பதிவு. படித்தப்போ எனக்குமே இதை நிச்சயமாக நம்மளுடைய தமிழ் கவியுலகு வலையொலியில் பதிவு பண்ணணும் அப்படின்னு தோன்றின ஒரு பதிவு இது. பதிவினுடைய தலைப்பே பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது தான் இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி வாங்க, இந்த பதிவில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். எதிர்பார்ப்பில்லாமல் வாழ்வதுதான் நம் கடந்த கால தலைமுறை மிகப்பெரிய வெற்றி என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆனால் அதுதான் உண்மை. அதை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். எதிர்பார்ப்பில்லாமல் வாழ்வதுதான் நம் கடந்த கால தலைமுறையின் மிகப்பெரிய வெற்றி என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆனால் அதுதான் உண்மை. அதை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். கடந்த கால தலைமுறைகள் ஒருபோதும் பிறரிடமிருந்து எனக்கு ஏதாவது கிடைக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டே இருந்தது இல்லை. எப்போதும் நாம் எதையாவது பிறருக்கு கொடுத்துவிட முடியுமா என்றுதான் எதிர்பார்த்திருக்கிறார்கள். அப்படி இருந்த சூழலில்தான் கடந்த காலங்கள் நமக்கு மிக இனிப்பானவையாகவே கடந்து போயின. நமக்காக பிறர் ஏதாவது செய்துவிட மாட்டார்களா என்று எதிர்பார்த்து கொண்டே இருப்பதினால்தான் தற்காலங்கள் நமக்கு கசந்து போகின்றன. எதிர்பார்ப்பு என்பது யாரிடம் வைக்க வேண்டும், எப்படி வைக்க வேண்டும் என்பதையெல்லாம் பல வரையறைகளையும் விதிமுறைகளையும் நாம் இப்போது வகுத்து கொண்டே சென்று கொண்டிருக்கிறோம். ஆனால் கடந்த காலத்தில் அப்படியெல்லாம் இல்லை. எதிர்பார்ப்பு என்பதை யாரிடம் வேண்டுமானாலும் வைப்பார்கள். ஆனால் அது நடக்கவில்லை என்றால் அதற்காக பெரிதாக அலட்டிக் கொள்ளவும் மாட்டார்கள். குறிப்பாக கணவன் மனைவிக்குள். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கடந்த காலத்திய எதிர்பார்ப்பில்லா வாழ்க்கை என்பது தற்காலத்தில் எப்படி இருக்கிறது? தற்காலத்தில் எதற்கெடுத்தாலும் எதிர்பார்ப்பு. என்னை சர்ப்ரைஸ் செய்ய வேண்டும், எனக்காக தினமும் எதையாவது அர்ப்பணித்துக் கொண்டே இருக்க வேண்டும், அவன் சமையல் செய்து வைக்க வேண்டும், எனக்காக வீட்டில் துணி துவைத்து வைக்க வேண்டும், சமையல் செய்து வைக்க வேண்டும், என்னோடு அன்பாக பேச வேண்டும், கட்டிப்பிடிக்க வேண்டும், எனக்காக மட்டுமே இருக்க வேண்டும். இந்த எதிர்பார்ப்புகளை எல்லாம் கூட்டிக் கொண்டே செல்ல செல்ல நம்மீது நாம் ஒருவித அழுத்தத்தை உருவாக்கி கொண்டே இருக்கிறோம். அப்படி அழுத்தங்கள் அதிகரித்து கொண்டே செல்ல செல்ல அது ஒருவித மனநோயாகவும் மன அழுத்தமாகவும் மாறி அதனுடைய பிரதிபலிப்பு அடுத்த தலைமுறையிடமிருந்து சக மனிதர்களிடமிருந்தும் நாம் காண்பிக்க தொடங்கி விடுகிறோம். இன்னும் சொல்ல போனால் நமது எதிர்பார்ப்புகள் நிறைவேறாத பொழுது நாம் என்ன செய்கிறோம் என்றால் அதை பெரும்பாலும் மனதிற்குள் பூட்டி வைத்துக் கொண்டு அதை அடுத்தவர்களிடம்தான், அதாவது அது சாராத நபர்களிடம்தான் அதை காட்டி அவர்களை துன்புறுத்த தொடங்குகிறோம். எடுத்துக்காட்டாக, ஒரு கணவன் மீது ஒரு மனைவிக்கு கோபம் இருக்கிறது என்றால் அந்த கோபத்தை நேரடியாக கணவனிடம் காட்டாமல் பிள்ளைகளிடமும் தாய் தந்தையரிடமும் அல்லது நண்பர்களிடமும் அல்லது உறவினர்களிடமோ அல்லது யாரோ ஒருவரிடம் முகமே தெரியாத யாரோ ஒருவரிடமோ, நமக்கு கீழாக வேலை செய்யக்கூடியவர்களிடமோ, வீட்டில் வேலை செய்யக்கூடியவர்களிடமோ, பொது இடத்திலோ பார்க்கும் முகம் தெரியாத, காரணங்கள் தெரியாத, அறிமுகம் இல்லாத யாரோ ஒரு நபரிடமோ கூட வாய்ப்பு கிடைத்தால் நாம் இதை கொட்டி தீர்த்து விடுகிறோம். ஆனால் இதில் என்ன பிரச்சனை என்றால், யாரிடம் இதை பேச வேண்டுமோ அவரிடம் அதை பேச தவறிவிடுகிறோம். அப்படி இருக்கும் தருவாயில் அது ஒரு மிகப்பெரிய மன அழுத்தத்தை நமக்கு உருவாக்குகிறது. ஏனென்றால் நாம் யாரிடம் அதை கூற வேண்டுமோ அவரிடம் கூறாத பொழுதில் அந்த நபர் நம்மை விட்டு பிரிந்து சென்று விடுவார். ஒரு கட்டத்தில் நாம் அவரை இழந்து விடுவோம். இப்படி இருக்கையில் எதிர்பார்ப்புகளை இன்னும் அதிகமாக்கி மனநோயாளிகளாகி நாம் இந்த சமூகத்தில் உலவிக் கொண்டிருக்கிறோம். ஒருவேளை இந்த எதிர்பார்ப்புகளை நாம் கூறிவிட்டால் நம் மீது இருக்கக்கூடிய ஈர்ப்பு அவருக்கு குறைந்து விடுமோ என்று அஞ்சுகிறோம். அதுவும் ஒரு பக்கம். ஆனால் உண்மையில் அப்படியெல்லாம் இல்லை. நாம் கூறினால்தான் ஏதோ ஒரு கட்டத்தில் நாம் அவரிடம் என்ன எதிர்பார்க்கிறோம் என்பதை புரிந்து கொண்டு அவர் தன்னை மாற்றிக்கொள்ள முயற்சிப்பார். நாம் என்ன செய்கிறோம் என்றால், எந்த இடத்தில் கிடைக்கிறதோ அந்த இடத்தில் தேடி நகர்ந்து வருகிறோம். இதுவும் ஒரு மிகப்பெரிய சமூக இழப்பு என்றே சொல்லலாம் அப்படின்னு சொல்லி இந்த கட்டுரையை முடிச்சிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால உண்மையில் இது வந்து ஒரு மிகப்பெரிய உளவியல் பிரச்சனை. இன்றைய சமூகத்தில் நாம் வந்து என்ன பண்றோம் அப்படின்னா, சில திரைப்படங்கள்ல கூட இந்த மாதிரியான ஒரு காட்சிகள் வர்றதை நம்ம பார்த்திருப்போம். யாருனே தெரியாத ஒரு நபர்கிட்ட, முகம் தெரியாத ஒரு நபர் மீது வந்து நம்மளுடைய கோபங்களை கொட்டி தீர்த்து விடக்கூடிய காட்சிகள் கூட நாம் பார்த்திருக்கிறோம். உதாரணத்திற்கு பார்த்தீங்க அப்படின்னா, எத்தனை பேர் இந்த திரைப்படம் நம்மள பார்த்திருப்போம் அப்படின்னு தெரியல. மாலை பொழுதின் மயக்கத்திலே அப்படின்னு ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்துல ஒரு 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 குழம்பி நிலையத்துல, அதாவது ஒரு காஃபி ஷாப்ல ஒரு நிகழ்ச்சி நடக்கும். என்னன்னா, ஒரு கணவன் மனைவி எதிரெதிரில் உட்கார்ந்துருப்பாங்க. அப்போ வந்து அந்த சேவையாளர், அந்த சர்வர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து கொண்டு வந்து என்ன வேணும் மேடம் அப்படின்னு கேட்பாரு. கேட்டவுடனே ஒரு க்ரீன் டீ அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பெண்மணி. சொன்ன உடனே இவரும் போயிட்டு அந்த க்ரீன் டீயை தயார் பண்ண போவார். தயாரிச்சுட்டு திரும்பி எடுத்துகிட்டு வந்து அவங்கக்கிட்ட கொடுக்க வருவார். அவங்க நான் வந்து லெமன் டீ தானே கேட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை மேடம், நீங்கள் க்ரீன் டீ தான் சொன்னீங்க, நான் அதான் எடுத்துகிட்டு வந்தேன். அப்போ என்ன முட்டாளுன்னு சொல்கிறீங்களா, நான் சரியாக சொல்லலைன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி உடனே அவர் மேலே பயங்கரமாக கோவப்படுவாங்க. அவர் மேலே கோவப்பட்டுட்டு உடனே அந்த மேனேஜர் வர்றாரு, என்ன மேடம் அப்படின்னு கேட்டோன்னே, இந்த மாதிரி நான் ஒன்று சொன்னேன், இவன் ஒன்று கொண்டு வரான், அப்போ இது இல்லாமல் ஏன்னு கேட்டால் என்னையே வந்து தப்பா சொன்னேன்னு சொல்லி சொல்றான். நான் தான் மாத்திட்டேன்னு சொல்லி சொல்றான். அப்படின்னு சொன்னோனே, சாரி மேடம் தெரியாம நடந்துருச்சு. நாங்க மாத்தி கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி அந்த மேனேஜர் பேசி அந்த பிரச்சனைய முடிச்சு வச்சுருவார். ஆனால் இந்த உரையாடலுக்கு பின்னாடி என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கணவன் மனைவிக்குள்ளாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மன அழுத்தம், மன எதிர்பார்ப்புகள், அந்த கணவன் வந்து தனக்காக இல்ல, தனக்காக வாழல அப்படிங்கிற அந்த ஒரு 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 விரக்தியின் உச்சம் யாருக்கிட்ட அதை காட்டுவாங்க அப்படின்னா, அந்த கடையில இருக்கக்கூடிய வேலைக்காரர்கிட்ட தான் காட்டுவாங்க. இது வந்து ஒரு காட்சி. இந்த மாதிரியான காட்சிகள் நிறைய இருக்கு. நிறைய திரைப்படங்கள்ல வந்திருக்கு. நம்ம பார்த்தோம் அப்படின்னா தெரியும். இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல நீங்க நம்ம திரைப்படங்கள்ல பார்க்கும்போது கூட நமக்கு தெரியும். எதற்காக இதை சொன்னேன்னா, இன்றைக்கு உண்மையிலேயே இருக்கக்கூடிய இந்த அரசியல்வாதிகள் கூட வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் மேடையிலலாம் பயங்கரமா திட்டிக்கிறாங்க. ஆனா எதிரில் பார்த்தோம் அப்படின்னா, வணக்கம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு நலம் விசாரிக்கிறாங்க. இது என்ன மாதிரியான போக்கு அப்படிங்கிறது தெரியல. உண்மையில் அவர் மீது இருக்கக்கூடிய கோபங்கள் அப்படின்னா அது அந்த இடங்கள்லயே வந்து நிறைய நேரங்களை காட்டிடலாம். ஆனால் அது அந்த நேரங்கள்லாம் காட்டாம நாங்க மேடையில தான் காட்டுவோம், மக்களுக்கு தான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி குடும்பங்கள்லையும் வந்து நிறைய நேரங்கள்ல நேரடியா முன்ன ஒரு காலத்துல வந்து எதையுமே வெளிப்படையா பேசிடுவாங்க. முன்ன ஒரு காலத்துல எதையுமே ரொம்ப வெளிப்படையா ஆமா இதுதான் அப்படின்னு. அதே மாதிரி உள்ளுக்குள்ள ஒண்ணு வச்சு வெளியில ஒண்ணு பேசுறது அப்படின்றதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்கள அவங்களே சொல்லிடுவாங்க. நான் படபடன்னு பேசிடுவேன், மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டேன், நீங்க அதை எதுவும் நினைச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல இருக்கக்கூடிய எல்லா உணர்வுகளையும் சொல்லிடுவாங்க. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறை வந்து அவங்க ஏதாவது தப்பா நினைச்சிருவாங்களோ, அவங்க நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்களோ, நம்மளை பழகாம போயிடுவாங்களோ அப்படிங்கிற அந்த எண்ணத்திலேயே யார்கிட்ட சொல்லணுமோ அவங்க கிட்ட சொல்லாம சம்மந்தமே இல்லாம ஊருக்கெல்லாம் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இன்னும் ஒரு கூடுதலா சொல்லணும் அப்படின்னா, காதல்ல இது நிறைய நடக்கும். காதல்ல வந்து அந்த பெண் தன்னை விட்டுட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த ஆண் அந்த பெண் மீது இருக்கக்கூடிய கோபங்களை எல்லாம் எதையுமே காட்ட மாட்டான். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த காதலிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல வந்து என்ன சொன்னாலும் மலையை கவுத்துருவேன், மடுவை தூத்துருவேன் அப்படின்னு என்ன வேணா பேசுவாங்க. ஆனால் அது எல்லாமே திருமணத்துக்கு பிறகு என்ன ஆகும் அப்படின்னா, அதுக்கு மேல இவன் நமக்கு அடிமை, அதான் திருமணம் ஆயிடுச்சு, இதுக்கு மேல நாம ஏன் இவ்வளவு மதிக்கணும், இவ்வளோ நாள் தாங்கினது போதாதா, போதும் அப்படின்லாம் வந்து நினைக்கக்கூடிய இடங்களுக்கு நகர்ந்துருவாங்க. அது ஒரு போலியாகவும் அமையும். அந்த பெண்ணுக்கு அப்ப என்ன தோணும் அப்படின்னா, அப்ப இது நாள் வரை என்கிட்ட என்னை தாங்கினதெல்லாம், என்கிட்ட நடந்துகிட்டது எல்லாமே நடிப்பா அப்படிங்கிற மாதிரி இந்த புதிய பறவை படத்துல சொல்றாமே அத்தனையும் நடிப்பா கோபால் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை தான் இந்த கட்டுரையிலையும் படிச்சப்ப எனக்கு அதான் தோணுச்சு. எதிர்பார்ப்பு அப்படிங்கிறத நம்ம வந்து இன்னுமே அளவுக்கு அதிகமாகவே கூட்டிகிட்டே போகிறோம். அதே மாதிரி இன்னும் குடும்பங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா, பசங்களை வந்து பசங்க மீது அளவுக்கு அதிகமான சுமைகளை வந்து வைக்கிறோம்.
அவன் வந்து நீ இதை படிச்சே ஆகணும், நீ வந்து மருத்துவர் ஆகியே ஆகணும், நீ வந்து வழக்கறிஞர் ஆகியே ஆகணும், நீ இதுதான் உன்னுடைய தினமும் வந்து நீ காலையில் எந்திரிச்சதுலேருந்து இரவு தூங்குற வரைக்கும் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி இன்னும் அழுத்தங்களை கூட்டி, குடும்பத்தில் அழுத்தங்களை கூட்டி, இத்தனை நாளைக்குள்ளே இதை வாங்கணும் அப்படிங்கிற அந்த அழுத்தங்களை கூட்டி, எதிர்பார்ப்புகளை கூட்டி, எதிர்பார்ப்புகள் ஏற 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 ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா அது வந்து வெடிச்சிடுது. மனிதனுடைய மன அழுத்தங்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையில வந்து மன அழுத்தம் அப்படிங்கிறது தான் இருக்கிறதுலயே பெரிய நோயா இருக்கு. வேற எந்த நோய்க்குமே ஆன உடல்ல உண்டாகக்கூடிய நோய்க்கு எல்லாமே கூட நம்ம கிட்ட தீர்வு இருக்கு. ஆனா மனதளவில் உருவாகக்கூடிய நோய்களுக்கு அப்படிங்கிறது வந்து தீர்வே இல்லை. அது வந்து என்னதான் தீர்வுகள் கண்டுபிடிச்சாலும் மாத்திரை மருந்துகள் கொடுத்தாலும் அந்த எண்ணத்தினுடைய அழுத்தங்களை அளவுகளை வந்து குறைக்காத வரை, அதாவது எதிர்பார்ப்புகளை குறைக்காத வரை அது வந்து இன்னும் மிகப்பெரிய அழுத்தங்களை தான் உருவாக்கும், மிகப்பெரிய வெடிப்புகளை தான் உருவாக்கும். இதை பற்றி ஏற்கனவே வந்து நம்மளுடைய காணொலிகளே நான் ஒரு தடவை பேசும்போது கூட சொல்லியிருந்தேன். அதனால் முடிந்தவரை ஆனவரை வந்து எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்வது அப்படிங்கிறது நல்லது. நம்ம எதிர்பார்த்தது கிடைக்கல அப்படின்னா சரி பரவாயில்ல, அடுத்தது என்ன அப்படிங்கிறத நோக்கி நம்ம நகர ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து பெருசாக நோய்கள் வராது, மனநோய்கள் அப்படிங்கிறதே வராது. இது ஒரு வகையான மனநோய்க்கு கூட நம்மளை இட்டு செல்லும் அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கு நடக்கக்கூடிய குடும்பங்களில் நடக்கக்கூடிய நிறைய விவாகரத்துக்கள், கணவன் மனைவி விவாகரத்து எல்லாமே கூட வந்து விவாகரத்துக்கெல்லாம் கூட இது ஒரு மிகப்பெரிய காரணமாக அமையுது அப்படின்னே சொல்லலாம். நான் அப்படியெல்லாம் அவர்கிட்ட எதிர்பார்த்தேன், அவர் என்கிட்ட இப்படி நடந்துக்கல. நான் இப்படிலாம் என் இவகிட்ட எதிர்பார்த்தேன், இவ அந்த மாதிரிலாம் என்னை வந்து பார்த்துக்கல, அப்போ என்னால் வந்து இவ கூட எப்படி வாழ முடியும், நான் அதனால் வந்து விவாகரத்து பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய காலங்களில் இருக்கும். இதுவும் இன்னும் சொல்லணும் அப்படின்னு கேட்டால் வந்து தினம் தினம் சர்ப்ரைஸ் பண்ணணும். தினம் தினம் இப்போ இந்த கட்டுரையில இருந்த மாதிரி எனக்காக சமைச்சு வைக்கணும், துவைச்சு வைக்கணும், பாத்திரம் கழுவி வைக்கணும். இது வந்து எங்கே கொண்டு போய் விடுதுன்னா, சமீபத்தில் டாக்டர் ஷாலினி அவர்கள் கூட வந்து பேசும்போது ஒரு விஷயம் சொன்னாங்க. உங்களுக்காக எல்லாமே செய்யக்கூடிய ஒரு ஆள் தான் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னா நிச்சயமாக வந்து நீங்கள் ஏதோ ஒரு வகையில் அவனை வந்து அடிமையாக வைக்க முயற்சி பண்ணுறீங்க, உங்களுடைய கண்ட்ரோலுக்குள்ள, உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளவே வைக்க முயற்சி பண்ணுறீங்க. அது அந்த மாதிரி பண்ணாதீங்க. அது வந்து என்னைக்கா இருந்தாலும் வந்து கைவிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க, சொல்லியிருந்தாங்க. அது வந்து என்னன்னா, ஒரு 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 வரி இருக்குல்ல, ஒரு பறவையை நீ நேசிப்பது நிஜம் என்றால் அதை சுதந்திரமாக பறக்க விடு, அது உன்னை நேசிப்பது நிச்சயம் என்றால் நிச்சயம் திரும்பி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து இந்த வாழ்க்கையில நாம வந்து எல்லாரையும் சுதந்திரமா விட்டோம் அப்படின்னாலே வந்து பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதுதான் இந்த கட்டுரையிலையுமே வந்து இருந்துச்சு. இந்த கட்டுரையை படித்தப்ப எனக்கு வந்து நிச்சயமா இதை வந்து நம்மளுடைய தமிழ் கவியுலகு வலையொலியில பகிரணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இவ்வளோ நேரம் வந்து இந்த பகுதியை பொறுமையாக கேட்டதுக்கு உங்க எல்லாருக்கும் நன்றி. இந்த பகுதி பற்றின உங்களுடைய கருத்துக்களை எனக்கு மறக்காம தெரியப்படுத்துங்க. மீண்டும் மற்றும் ஒரு இதே மாதிரியான சமூகம் சார்ந்த ஒரு சரியான ஒரு காணொலியோடு சந்திப்போம்.
மறக்காமல் நம்மளுடைய தமிழ் கவியுலகு வலையொலியை வந்து வாடிக்கை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பகுதி பிடித்திருந்தால் மறக்காமல் விருப்பம் தெரிவிங்க. இதுவரை இந்த நம்மளுடைய தமிழ் கவியுலகு வலையொலிக்கு நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய மேலான பேராதரவுக்கு மிகப்பெரிய நன்றி. தொடர்ந்து இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.